இங்கிலாந்தில் இருக்க டர்டில் டோருங்க ஒரு பீச்சுக்கு தாங்க டூர் புக் பண்ணி போயிருந்தோம். அந்த பஸ்ஸை வந்து ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டி இருந்துச்சு. ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார்ல, ஐயையோ கிணத்த காணோங்கிறது மாதிரி நாங்கள் ஐயையோ கடலை காணோன்னு ரொம்ப நேரம் தேடி கடைசியில் ஒரு வழியாக கடலை கண்டுபிடிச்சிட்டோம். மேலேருந்து பார்த்தா வியூ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த தண்ணி கலரே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து 2 பீச் இருந்துச்சு. வலது சைடு உள்ள பீச்சில் வந்து ஃபுல்லாக மண் இருந்துச்சு. இடது சைடில் உள்ள பீச்சில் வந்து ஃபுல்லாக கல் தான் இருந்துச்சு, மண் எதுவுமே இல்லை. இந்த இடத்துக்கு பேர் வந்து டடில் டோர்னு சொல்கிறாங்க. இந்த பீச்சில் தான் மண் இருந்துச்சு. மேலேருந்து நம்ம வந்து படி இறங்கி போகிறது மாதிரி தான் இருந்துச்சு. 2 பீச்சுக்குமே படி இறங்கி போகிறது மாதிரி இருந்துச்சு. இந்த படியெல்லாம் ரொம்ப உயரமாக இருந்துச்சு. இறங்கும்போது தெரியலை, ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வழியாக படி இறங்கி கீழே வந்துட்டோம். இது வந்து லெஃப்ட் சைடில் உள்ள பீச்சு. இதில் வந்து ஃபுல்லாக இப்படி கல் தான் இருந்துச்சு, மண் எதுவுமே இல்லை. இந்த கல்லில் தான் கொஞ்சம் நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு அப்புறம் தண்ணியிலலாம் விளையாடிட்டு இருந்தோம். எல்லோரும் சம்மருக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாய் வந்து வெயில் தாங்க முடியாமல் கடலுக்குள்ளே குதித்து அழகாக ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா நடுக்கடல்லேருந்து ஒரு போட் வந்துட்டு இருந்துச்சு. ஐஸ்கிரீம் படம்லாம் போட்டிருந்து, என்னடா அது ஐஸ்கிரீம் ஆடுக்கு தான் வராங்க போலன்னு பார்த்தா ஐஸ்கிரீம் விற்றுட்டு இருந்தாங்கங்க. நம்மலாம் கன்னியாகுமரி கடலுக்கு போனால் சுட சுட வடை, பஜ்ஜி, ஃபிஷ் ஃப்ரை, டீன்னு குடிப்போம். இங்கே உள்ளவங்க என்னடான்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இந்த பீச் பக்கத்தில் வந்து எந்த கடையுமே கிடையாது. நீட்டாக சூப்பராக வச்சுருந்தாங்க பீச்சை. நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நீங்களும் யாராவது வரதாக இருந்தால் சாப்பாடு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. வெளியே வந்து ஒரே ஒரு கடை மட்டும்தான் இருந்துச்சு. இந்த கடையில் வந்து பீச்சில் விளையாடுறதுக்கு வந்து பால், அப்புறம் சின்ன பிள்ளைங்க மண்ணெல்லாம் அள்ளி விளையாடுறதுக்கான திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து நிறைய வீடுலாம் இருந்துச்சு. நம்ம இப்போ 2-3 நாள் டூர்லாம் வந்தால் ஜாலியாக அந்த வீட்டில் வந்து தங்கிட்டு பீச்சிலலாம் குளித்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். சூப்பராக இருந்துச்சு. பக்கத்தில் வந்து ஒரு அட்வென்ச்சர்ஸ் பார்க் இருந்து அதில் விளையாடலாம் நாங்கள் போனோம். பார்க்கில் வந்து யாருமே இல்லை, அமைதியாக இருந்துச்சு. நல்லா ஜாலியாக விளையாடணும். அங்கே உள்ள மரத்தெல்லாம் அண்ணாந்து பார்த்தா கழுத்து வலிக்கும் போலங்க, அவ்வளோ உயரமாக இருந்துச்சு. அடுத்தால வந்து போன்மோத்துங்க ஒரு பீச்சுக்கு தான் போனோம். உள்ளே நுழைஞ்சோடனே பார்த்தா ஒரு இடத்துல பயங்கர கூட்டமாக இருந்து என்னென்னு போய் பார்த்தா எல்லோரும் சூப்பராக டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டான்ஸ் எல்லாம் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு பீச் பக்கம் போகலான்னு எட்டி பார்த்தா திருநாள் கூட்டம் மாதிரி அவ்வளோ கூட்டங்க. அன்னைக்கு வெதர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. பீச்சுக்கு பக்கத்தில் வந்து நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு. எங்கே போனாலும் விளையாடுறது. ஆனால் ஒரு நாள் கூட பொம்மை ஜெயிச்சதே இல்லை. இந்த தடவை எப்படியாவது ஒரு பொம்மையாவது எடுத்துகிட்டு தான் வீட்டுக்கு போகிறதுன்னு சொல்லி எல்லா கேம்ஸும் விளையாடணும். ஒரு பொம்மை கூட கிடைக்கலங்க. அப்புறம் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு வெளியே வந்து ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றி பார்க்க வந்தோம். லண்டன் ஐ மாதிரி ஒரு வியூ பார்க்குறதுக்கு வந்து ஒரு இடம் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே அப்சைட் டவுன் ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்கள்ல, அந்த இடமும் இருந்துச்சு. எங்களுக்கு எடுக்க டைம் இல்லைங்க. அதனால் நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்.